Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது தள்ளு வண்டியில் வரக்கூடிய அந்த வேர்க்கடலை சுண்டல் தாங்க. இது அவ்வளோ சத்து உள்ளதுங்க. ஈஸியாக செஞ்சலாம், சிம்பிளாக வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. வாங்க, நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாங்க. எனக்கு இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை கிடச்சிதுங்க. அந்த பச்சை வேர்க்கடலையை உரித்து தோலோடையும் போட்டு வேக வைக்கலாம். நான் ஆனால் உரித்து அப்படியே பாருங்கள், ஒரு பிளேட்டில் எடுத்துருக்கேன்னா இதை அப்படியே குக்கரில் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா வெந்து வந்துருங்க. அது ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி, இந்த வேர்க்கடலைக்கு தண்ணியை ஊற்றி உப்பை போட்டு குக்கரை மூடி விட்டு ஒரு 5-6 விசில் விட்டால் போதுங்க, நல்லா வெந்துடும். உங்களுக்கு பச்சைக்கடலை கிடைக்கலன்னா காஞ்ச கடலையாக இருந்தால் கூட ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு காலையில் ஊற வச்சிங்கன்னா ஈவினிங் எடுத்து இந்தமாரி வேக வச்சு எடுத்து செய்யலாங்க. ரொம்ப சத்து உள்ளதுங்க. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மி, ப்ரோட்டீன்ஸ் அதிகங்க. இந்த எக்ஸசைஸ் செய்கிறவங்க, ஜிம் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை அதிகமாக சாப்பிடுவாங்கங்க. இதில் ப்ரோட்டீன்ஸ் இருக்குன்னு இது ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ரியாக எடுத்துக்குவாங்க, சரிங்களா? இதில் விட்டமின் இ இருக்குது, B1 இருக்குது, B3 இருக்குது, B9 இருக்குது. வாங்க இதை பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. எடுத்து பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன்னா வெந்த வேர்க்கடலை எடுத்து வச்சுட்டு இது கூட என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாங்களா? ஆவி பறக்க பறக்க நல்லா சூடாக சாஃப்டாக வெந்திருக்குதுங்க. இதுக்கு நல்லா நான் ஒரு பெரிய கேரட் ஒன்று துருவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அந்த கேரட் துருவலை போட்டுக்குங்க. எந்த அளவு நம்ம காய் வெங்காயம் போடுறோமோ அந்த அளவு நல்லது தாங்க. பெரிய வெங்காயமும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஒன்று நறுக்கியிருக்கேன். அதுமாரி ஒரு தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குங்க. அதோடு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழை நறுக்கி எடுத்து வச்சுக்குங்க. இது எல்லாத்தையுமே போட்டுட்டு இதுக்கு வந்து கூட வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போடுறேங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு நம்ம கடலையில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் இந்த காய்க்கு வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. இதோட சாட் மசாலா கொஞ்சம் போட்டுக்குங்க. சாட் மசாலா போடும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த புளிப்பு பத்தலைன்னா கூட நீங்கள் இன்னொரு எலுமிச்சம்பழ சாறு ஒரு 2-3 ட்ராப் போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது எனக்கு கிளறதுக்கு சின்ன கிண்ணமாக இருக்குன்னு நான் பெரிய கிண்ணத்தில் போட்டேங்க. எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா சுட சுட வேர்க்கடலை இருக்கும்போதே இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. இந்த சாட் மசாலாவோட டேஸ்ட் மட்டும் எனக்கு போதும் புளிப்புன்னு நான் அதோட நிறுத்திக்கிட்டு, நீங்கள் வேணால் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புளிஞ்சுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக தள்ளு வண்டியில் கிடைக்கிற அதே வேர்க்கடலை சுண்டல் நம்ம வீட்டில் கொஞ்ச நேரத்தில் ரெடியே பண்ணிடலாங்க. சாப்பிட்டு இதை சாப்பிட்டு அப்படியே சூடாக ஒரு ஃபில்டர் காஃபி குடிச்சோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் பச்சை கடலை கிடைக்கும் போது விடாதீங்க. இதேமாரி வேர்க்கடலை சுண்டல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த வேர்க்கடலையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. Okay, thanks friends.